அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வருகின்ற 2024 பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் அண்ணாமலை தலைமை வெல்லுமா, அண்ணாமலை கட்டமைக்கப்பட்ட ஒரு மாயபிம்பமா என்ற வினாக்களுக்கு விடை தருகிறார் அரசியல் சித்தர். இது ஒரு ஆட்டோ ரேட்டிங்கில் பெறப்பட்ட பதிவு. அண்ணாமலை பிஜேபியின் செல்லப்பிள்ளையாகிவிட்டார். திடீரென்று உருவான மேகம் மழையை பெய்யும், சில நேரம் கரைந்தும் மழை தராமல் ஏமாற்றிவிடும். இப்பொழுது இந்த அண்ணாமலை மழை தரும் மேகமா அல்லது கலைந்து மறையும் மேகமா பார்த்து விடலாமா? இந்த அண்ணாமலையிடம் என்ன ஸ்பெஷாலிட்டி? அரசு காவல் அதிகாரியிலிருந்து திடீரென்று கட்சி பதவி, மேலும் கட்சியின் மாநில தலைவர் பதவி, இது வந்ததெப்படி? எல்லோருக்கும் பொதுவான சொல் அதிர்ஷ்டம், திடீரென ஏற்படும் யோகம் என்றால் புரியும். ஒன்றை இழக்கச் செய்து மற்றொன்றை கொடுத்திருக்கிறது. புகழையும் கூட அப்போதும் சரி இப்பொழுதும் சரி வாரி வாரி கொடுத்து கொண்டிருக்கிறது. இவர் கட்டமைக்கப்பட்ட மாய பிம்பமா என்ற கேள்வி ஏன் வருகிறது? இது பிஜேபியை தவிர்த்து ஏனைய சிலருக்கு ஏற்படலாம். ஆம், கட்டமைக்கப்பட்ட மாயபிம்பம்தான் என்பதில் எனக்கு எல்லளவும் சந்தேகமில்லை. கட்டமைத்தது ஆர்எஸ்எஸோ பிஜேபியோ அல்ல, அவரின் பூர்வ புண்ணியம். ஒரு இடத்தை விட்டு ஹை ரேஞ்சுக்கு, அதுவும் ஹை ஸ்பீடில் கியரை போட்டு டேக் ஆஃப் செய்கிறது விதி. இந்த அண்ணாமலையும் தன் பங்கிற்கு சிறப்பாக ஆக்ரோஷமாக எதிரிகளை பந்தாடவிட்டு மூக்குடைத்து வாய் வீச்சி வீழ்த்துகிறார். இந்த பின்னைப்புகள் அவரை புகழ்பெற வைக்கிறது. அவரின் படை வீரர்கள் அல்லது அவருக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட டீம்கள் சோசியல் மீடியாக்களை தெறிக்க விடுகின்றன, வானுயர புகழ்கின்றன. அண்ணாமலை இல்லையேல் தமிழகம் மீட்க ஆளின்றி மூழ்கி போகும், காக்க வந்த தெய்வம், திருவண்ணாமலையாரின் மறு அவதாரம், தமிழ்நாட்டின் சொத்து, தமிழனின் ஏக்கத்தை போக்க வாராது வந்த மாமணி, கடவுளின் அவதாரம் என்றெல்லாமும் இன்னும் பிறவும் கூறி புகழ்கின்றன. ஒவ்வொரு தொகுதியின் பிரதான ஊரில் மட்டும் சில மீட்டர்களோ அல்லது 3 கிலோமீட்டரோ நடந்து சென்று இரு பக்கமும் கையசைக்க, அவரை மலர் தூவி வரவேற்க ஆட்களை ஏற்பாடெல்லாம் செய்ய, அவ்வேளைகளில் அவர் என்னென்ன செய்ய வேண்டும், சந்திப்புகள், அதில் உள்ள ரசனையான நிகழ்வுகள், பேச்சுக்கள் எல்லாமே கட்டமைக்கப்பட்டுத்தான் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை பிஜேபியினரே அறிவர். ஆனால் வெளியே சொல்ல முடியாது, ஏனெனில் கட்சியின் பெருமையை காப்பதற்காகத்தான். இப்படி பட்டவர்த்தனமான அரங்கேற்றங்களை பார்ப்பது மக்களுக்கு புதிது என்று நினைத்து அண்ணாமலையோ அவரின் தொண்டர்களோ நினைத்தால் அது மிக மிக சுத்தமான ஏமாளித்தனம். இவ்வாறு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கட்டமைத்தால் இது கட்டமைக்கப்பட்ட பிம்பம்தானே. இவர்கள் அவருக்கு ஸ்பீச்சுக்கு தேவையான டிப்ஸிலிருந்து அனைத்தையும் தயார் செய்துதானே தருகிறார்கள். எப்படி என்றால், ஒரு ஹீரோவை சினிமாவில் எப்படி முன்னிறுத்துவார்களோ அப்படிதானே. இந்த பிம்பம் மாயை அல்லவா? ஆம், கட்டமைக்கப்பட்ட மாயை, விதியால் கட்டமைக்கப்பட்ட மாயை. இங்கு திராவிட கழகங்கள் முக்கியமாக இரண்டு, திமுக, அதிமுக. இவை தவிர்த்து மூன்றாவதாக ஒரு கட்சியை தேர்வு செய்ய படாத பாடுபட்டு நிறைய பேர் தோல்வியுற்றனர். தற்போது பிஜேபியினர்.
திராவிடம் இல்லாத தமிழகம் முன்னாள் தலைவி ஒருவர் கோஷமிட்டு கொண்டே இருந்தார். அதற்கப்புறம் முருகனானவர் சொன்னார். இப்போது மலை அண்ணாமலை. அதிமுகவுடன் கூட்டணியிலிருந்து பிரிய வேண்டுமென்றே இவர் கட்டமைத்தார். இது இவரின் கட்டமைப்பு. தனியே நின்று 25 தொகுதிகள் ஜெயிக்க வேண்டுமென்று விரும்புகிறார். விருப்பம், எண்ணம் எல்லாமே நல்லதுதான். ஆனால் விதி அமைப்பு சரி என்று உத்தரவு தர வேண்டுமே. இப்பொழுது டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிடுகிறார். ஒரு நேரத்தில் அதிமுகவை மிரட்ட ஏடிஎம்கே ஃபைல்ஸும் வரும் என்றார். பின் என்னவானது? அதனை கைவிட்டார். ஒரு சங்கீத கீர்த்தனை ஆலாபனை எல்லா மக்களையும் சென்றடைய வேண்டும் என சங்கீத வித்வான் ஆசைப்படுவதில் தவறில்லை. ஆனால் அதில் சிக்குண்டு. அதாவது சங்கீத ஞானம் உள்ளவர்கள் மட்டுமே ரசிக்க முடியும், பாமரனையும் கட்டி போடவும் முடியும் என்பது சங்கீத கீர்த்தனர்களின் சொல்பாடு. ஆனாலும் நடைமுறையில் சாத்தியம் இல்லை என்பதை உணர்ந்தே இருப்பர். அதுபோலவே அண்ணாமலை உணர்ந்திருப்பாரா எனில் கண்டிப்பாக அவருக்கு மனசுக்குள் தெரியும். நாம் ஓரளவுக்குத்தான் கோட்டை தொட முயற்சிக்க முடியும். சாத்தியம் என்பது கேள்விக்குரியே என்பது அவருக்கும் தெரியும். ஆனால் வெளியாருக்கு, கட்சியினருக்கு, மக்களுக்கும் முன் எப்படி காட்டிக்கொள்ள முடியும்? கட்டமைக்க தான் முடியும். பிம்ப கட்டமைப்பு, அதாவது அண்ணாமலையால் தான் முடியும் என்ற கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பை அவர் கட்சியினர் மத்தியில் வேண்டுமானால் முன்னிறுத்தி நம்ப வைத்திருக்கலாம். ஆனால் உண்மை என்பது என்ன? மோட்டிவேஷன் ஸ்பீச் தருபவராயிற்றே, பாசிட்டிவ் தாட்ஸ் தானே மேலோங்கும். மக்களை உசுப்பி விடுவதற்கு வேண்டுமானால் மோட்டிவேஷன் ஸ்பீச் உதவலாம். ஓட்டுகளாக மாற்றித் தருமா? அது அவ்வளவு சுலபம் இல்லை என்பதை அண்ணாமலை விரைவில் உணர்வார் வெளிப்படையாக. ஒவ்வொரு சோசியல் மீடியாக்களிலும் புகுந்து வந்தாலும் பகுத்து வந்தாலும் சோசியல் மீடியாக்களினால் வெற்றியை தீர்மானித்து விட முடியாது. அதை என்றுதான் அரசியல் உலகம் உணரப்போகிறதோ? இன்றைய தேதிக்கு அண்ணாமலை கட்சியின் பெரும்பான்மையினரின் நம்பிக்கை அவர் சாதிப்பார் என்பதே. ஆனால் மலை மலைடா என்னும் சோசியல் மீடியா போராளிகளுக்கு உணர்த்தப்போவது இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான். அவர்களுக்கு மட்டுமல்ல, அதன் மத்திய தலைவர்களுக்கும் தான். இந்த கட்டமைக்கப்பட்ட மாயபிம்பம் மாயம் என்பதை உணர வைக்கும். தனித்து நின்றே 25 தொகுதிகளை ஜெயிப்பேன் என்றவர் பெறப்போகும் தொகுதி என்னவோ ஜீரோதான். நான் கூட முன்பு நினைத்தேன் 2 வரை தேற்றுவார் என்று. அது அதிமுக கூட்டணி என்பதால். தற்போது அதற்கும் வாய்ப்பில்லை. இன்றைய நிலவரப்படி 39 தொகுதியில் ஒரு தொகுதியில் மட்டும் இரண்டாவது இடம் பெறலாம். அங்கு அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளலாம். ஆனால் மற்ற தொகுதிகளில் நாம் தமிழரோடு மல்லு கட்டலாம். அதுதான் நிதர்சனம். ஏன் அதிமுக விட்டு பிரிந்தோம் என மத்திய பாஜக தலைகை வருந்தும். தற்போதைய அண்ணாமலை தலைமையிலான கூட்டணியில் சில பணத்தை பற்றி கவலைப்படாத சில கட்சிகள் இணைந்தால் அவை புண்ணியத்தில் இந்த கூட்டணி பெறப்போகும் சதவீதம் 7.7.
பாமக, தேமுதிக இல்லாத நிலையில் டிடிவியும் ஓபிஎஸும் இணைந்தாலும் கூட இரட்டை இலக்க சதவீதத்தை தொடுவதே அபூர்வம். பழைய 2014 தேர்தல் சதவீதத்தை இப்பொழுது எட்டுவது இயலாது. இங்கே ஒன்றை கவனிக்க வேண்டும். இது கூட்டணியின் மொத்த சதவீதம், தனிப்பட்ட அண்ணாமலையின் பாஜகவின் சதவீதம் அல்ல. அப்படியென்றால் பாஜக மட்டுமே பெறப்போகும் சதவீதம்? ஓ நமசிவாய.